உங்க வீட்டில் பிரின்சஸ் இருக்காங்களா? அப்ப இந்த ரெட் பிரின்சஸ் ரைஸ் உங்களுக்கு தான். இந்த அரிசிக்கு தமிழ்ல ரத்தசாலி அப்படின்னு பேரு. ரத்தசாலி அப்படிங்கிற பேரை கேட்டால் ரொம்ப டெரரா இருக்குல்ல? பேருக்கு ஏற்ற மாதிரி அதுல அயன் கண்டென்ட் அதிகமா இருக்கு. இளம் பெண்களுக்கு வரக்கூடிய ரத்த சோகை, அனீமியா, பிசிஓடி, பிரெக்னெண்டா இருக்கிற உமனுக்கு வரக்கூடிய அனீமியா பிரச்சனைக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். So pregnant women and young women daily சாப்பிடலாம். வளர்ற குழந்தைங்களும் ரெகுலராக சாப்பிடலாம். ரெண்டாவது, இதுல ஆந்தோசைனின் பிக்மெண்ட் இருக்கு. கருப்பு கவுனி அரிசியில் இருக்கிற மாதிரியே. ஆந்தோசைனின் அப்படின்னாலே நம்ம ரெண்டு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று, கேன்சர் வராம தடுக்குது. பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோயா இருக்கட்டும், கர்ப்பவாய் புற்றுநோயா இருக்கட்டும், அதை வராம தடுக்குது. அதுக்கப்புறம் 3 ஐ ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்னு, இன்ஃப்ளமேஷனை கண்ட்ரோல் பண்ணுது. ரெண்டாவது, இன்ஃபெக்ஷனை குறைச்சு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. மூணாவது, இம்யூனிட்டியை என்ஹான்ஸ் பண்ணுது. இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் ஆந்தோசைனினோட முக்கியமான குணங்கள். அந்த ஆந்தோசைனின் இதுல நிறைய இருக்கு. இது பாலிஷ் செய்யப்படாத அரிசி. பாலிஷ் பண்ண வெள்ளை அரிசியை விட இதுல கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் இதை தாராளமா சாப்பிடலாம். வாட்டர் சாலபிள் விட்டமின்ஸான thiamine, riboflavin, niacin, pyridoxine, folate, biotin இது எல்லாமே இதுல நிறைய இருக்கு. இது ஒரு ரேர் பிரீட். பாரம்பரியமான அரிசி வகையில இது முக்கியமான அரிசி. நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இதுல ஒரு சிம்பிளான ரெசிபி எப்படி செய்யறதுன்னு நான் சொல்லித்தரேன், பார்க்கலாமா?
ரத்தசாலி அரிசியை கழுவி காய வச்சிடணும். காய வச்சதுக்கு அப்புறமா வறுத்து பவுடர் செஞ்சிடணும். அந்த பவுடர்ல ஒரு டம்ளர் பால் சேர்த்து அடி பிடிக்காம ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா பொறுமையா கிண்டணும்.
இது கூட 2 பேரிச்சம்பழமும் ஒரு செவ்வாழை பழமும் ஆட் பண்ணிடணும்.
ஜாலியா பிளெண்டர்ல அடிச்சு மில்க் ஷேக் ரெடி பண்ணிடலாம்.
பிளெண்டர்ல அடிச்சு எடுத்தோம்னா சூப்பரான இம்யூனிட்டி பூஸ்டர், குழந்தைங்களுக்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி.